அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to மாட்டு வண்டி பசங்க. அன்னைக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா எங்கள் வீட்டில் ஒரு சின்னதாக ஒரு விருந்து. எங்கள் சின்ன மாமனார் வந்திருந்தாங்க, அப்புறம் எங்கள் நாத்தனார் வீட்டுக்காரங்க எல்லாம் இருந்திருந்தாங்க. அதனால் குட்டியாக ஒரு சின்ன விருந்து. அதில் ஸ்பெஷல் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நாட்டுக்கோழி. ரெண்டு நாட்டுக்கோழி வாங்கி எங்கேயே வெட்டி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதை நம்ம வாஷ் பண்ணுறோம். அப்புறமும் ஒரு தால்ச்சா, அதுக்கு உண்டான காய்கறிகள் எல்லாமே இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. எதுக்குமே இங்கே நான் ஃபுல்லாக ரெசிபி எதுவும் போடலை, அப்படியே செய்கிறத மட்டும் சும்மா மேலோட்டமாக காமிக்கிறேன். இந்த நாட்டுக்கோழியை வாஷ் பண்ணி அதில் இஞ்சி பூண்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு குக்கரில் ஒரு ரெண்டு மூணு, ஏன்னா கொஞ்சம் கோழி ஸ்ட்ராங்காக இருக்கும் நாட்டுக்கோழி, நம்ம பிராய்லர் கோழினா ஈஸியாக வெந்துடும். அதனால் இதை தனியாக வேக வச்சு எடுத்துக்கிட்டு அப்படியே செஞ்சிடலாம் ஒன்று ஒன்றான்ட்டு எங்கள் மாமியார் வந்து தால்ச்சாவுக்கு கத்திரிக்காய் தக்காளி வாழைக்காய் எல்லாம் வெட்டிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோழி ஒரு பக்கம் வெந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் கொள்ளாடு விறகு அடுப்பில் தான் நாங்கள் சமைச்சோம். விறகு அடுப்பில் நம்ம தால்ச்சாவை தாளித்து விட்டாச்சு. அப்புறம் ஒரு பக்கம் நம்ம குக்கர் விசில் விட்டுடுச்சு, நம்மளை வாங்கன்னு கூப்பிட்டுச்சு. இது வந்து புலாவ் சோறு நெய் சோறுக்கு தாளித்து விட்டாச்சு. இது தால்ச்சாக்கு ஆல்மோஸ்ட் பாதி ரெடி ஆகிடுச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு அரிசியை க்ளீன் பண்ணி அதை உள்ளே போட்டு அது கொதிச்சு தம்மா ஒரு கட்டை வந்துருச்சு. தால்ச்சா நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு. மாங்காய்லாம் வெட்டி தால்ச்சா போட்டு அதை சிம்மில் வச்சுட்டு அடுத்தது கோழி நாட்டுக்கோழி கிரேவிக்கு ரெடி ஆயாச்சு. கோழி நல்லா சின்னதாக விட கோழியாக பார்த்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. அது தெரியாமல் நாங்கள் ஒரு நாலஞ்சு விசில் சேர்த்து விட்டுட்டோம். அதனால் கோழி ரொம்ப கலண்டு வர ஸ்டேஜுக்கு போய் அதை காப்பாற்றி கொண்டு வந்து இந்த கிரேவியில் நல்லா வெங்காயம் தக்காளிலாம் போட்டு தக தகன்னு மின்னிட்டு இருந்துச்சு. தால்ச்சால மாங்காவை பார்த்தோன்னே நம்மளுக்கு உப்பு கல் தொட்டு திங்கணும்னு ஒரு ஆசை வந்து அதையும் இடையில சாப்பிட்டுக்கிட்டோம். எனர்ஜியாக இருந்துச்சு அப்போ தான். அதுக்கப்புறம் நாங்கள் அந்த கோழி வெந்ததையும் தூக்கி இதில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் தான் டக்கு டக்குன்னு எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. ஏன்னா கோழி வேக வச்சதுனால ஈஸியாக கிரேவி இதாகிடுச்சு. சோறு தம்மில் போட்டு சோறு நெய் சோறும் சூப்பராக மணக்க மணக்க ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நம்மளோட கோழி கிரேவியில் உள்ள கல்லீரல். இது யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் இது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எல்லாம் எனக்கு உனக்குன்னு போட்டி போட்டு சாப்பிடுவோம். அப்படி தான் இருந்துச்சு. இது எல்லாமே செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இதுக்கு புளிப்பாக இனிப்பாக ஒரு பச்சடி வேணும் இல்லையா, அதனால் சூப்பராக ஒரு கத்திரிக்காய் பச்சடி.